வணக்கம் அஸ்ட்ரோவேலின் நல்ல நேரம் நிகழ்ச்சியின் சார்பாக அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன் வக்கரதுண்ட மகாகாய சூரிய கோடி சம பிரபக அவிஜ்னம் குருமே தேவ சர்வகாரியே சர்வதா தென்னாட்டுடைய சிவனே போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே இந்த புத்தம்புதிய காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் இன்னைக்கு நம்ம பேச போது அதிசார குரு பயிற்சி பலன்கள் வரிசையில துலாம் ராசி அதிசார குரு பயிற்சி தற்சமயம் மிதுன ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் அக்டோபர் பதினெட்டாம் தேதி சரியாக அதிசாரம் பெற்று கடக ராசியில் சஞ்சரிக்கிறார் அக்டோபர் எயிட்டீன்த்ல இருந்து டிசம்பர் மூணாம் தேதி வரைக்கும் அதிசார பயிற்சியின் காரணமாக கடகத்துல குரு பகவான் சஞ்சரிக்க போறார் துலாம் ராசி அப்படின்னாலே கடின உழைப்பாளிகள் நேர்மை தவறாதவர்கள் தர்மவான்கள் அப்படின்னு உறுதியா சொல்ல முடியும் இப்போ பாக்யஸ்தானத்துல இது நாள் வரை இருந்து வந்த குரு பகவான் இதுலேருந்து நைன்த் பிளேஸ்ல இருந்து டென்த் பிளேஸுக்கு போறார் இந்த டென்த் பிளேஸ்ல இருக்கக்கூடிய குரு பகவானால பத்துல குரு வந்தா பதவி பறி போயிடும் அப்படி இப்படின்லாம் சொல்லுவாங்க சத்தியமா அதை எதையும் நம்பாதீங்க அந்த மாதிரி அவசியமே இல்லை நைன்த் பிளேஸ்ல இருந்து வந்த குரு பகவான் பத்துக்கு போறதுனால டென்த் பிளேஸுக்கு போறதுனால எந்த ஒரு பாதிப்பும் இல்லை பொதுவா குரு பகவான் எல்லாருக்குமே நல்லது செய்யக்கூடியவர் தான் கோச்சார குருவாக இருக்கும்போது துலாத்துக்கு குரு பகவான் ஆகாது அது கோச்சார குருவா இருக்கும்போது குரு எல்லாருக்குமே வந்து நல்லதுதான் செய்வார் துலாம் உட்பட அந்த வகையில பார்க்கும்போது நம்ம பயப்பட வேண்டியது அவசியம் இல்லை ஒன்பதுல குரு இருந்தால் அதிர்ஷ்டம்னு சொல்லுவாங்க அதனால எந்த ஒரு கவலையும் பட வேண்டியதுல பத்தாம் பாவத்துக்கு வரக்கூடிய குரு பகவானால் என்னென்ன விஷயம் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம் எப்பவுமே நாம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இருக்கின்ற இடத்த விட அவர் பார்க்கின்ற இடம் அவர் எந்த இடத்த பார்க்கிறாரோ அந்த இடத்துக்கு பவர் அதிகம் அதை மட்டும் நம்ம மனசுல ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுப்போம் அந்த வகையில பார்க்கும் போது குரு பகவான் இருக்கிற இடத்த விட பார்க்குற இடத்துக்கு பலம் அதிகம் அப்படிங்கிற கோணத்துல நம்ம எப்படியெல்லாம் இருக்கு துலாம் ராசிக்கு அப்படிங்கிறத விரிவா பார்க்கலாம் பொதுவாகவே துலாம் ராசிக்கு இந்த குரு பயிற்சி நல்ல பலனை தான் செய்ய போகுது இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் வக்ரம் பெற்று கிரகங்கள் சஞ்சரிப்பது அப்படிங்கிறது சாதாரணம் அதிசாரம் அப்படிங்கிறது வந்து ரேர் தான் அது வந்து ஜென்ரலா அப்படி நடந்துடும் அப்ப அதிசார குரு அப்படிங்கிற போது குரு எல்லாருக்குமே நல்லது செய்வார் அப்படிங்கிற பட்சத்துல இது வந்து துலாம்க்கு இருக்கின்ற இடத்தை விட எந்தெந்த இடத்தெல்லாம் பார்க்க போறார் அதனால என்ன பலன்கள் அதை பத்தி விரிவா பார்க்கலாம் துலாம் ராசினியர்களுக்கு ஆறு விஷயம் நம்ம சொல்லணும் இந்த வீடியோக்குள்ள டீட்டெயில்டா போறதுக்கு முன்னாடி முதல் மூணு விஷயம் உங்களை பத்தின பிளஸ் பாயிண்ட் உங்களுக்கு உங்களை பத்தி தெரிஞ்ச ஸ்ட்ரென்த்து அடுத்த மூணு விஷயம் உங்களுக்கு உங்களை பத்தி தெரியாத வீக்னஸ் உங்களுடைய மைனஸ் பாயிண்ட் இது ரெண்டுத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு வீக்னஸ் அப்படிங்கிறத கம்மி பண்ணிக்கிட்டாலே உங்களுக்கு பல விதத்துல நல்லது நடக்கும் இதில் முதல்ல பிளஸ் சொல்லணும்னா துலாம் ராசிக்கு வந்து முதல் பிளஸ் உங்களுடைய ஹார்ட் ஒர்க்கு அதாவது கடின உழைப்பு இரண்டாவது பிளஸ் உங்களுக்கு என்ன அப்படின்னா ஒரு விஷயத்தை எடுத்தா அதை முடிக்கிற வரைக்கும் விடுறது இல்லை டாஸ்க் மாஸ்டரா இருக்கிறது மூன்றாவது பிளஸ் அப்படிங்கறது பாத்தீங்கன்னு சொன்னா அதாவது தர்மம் தவறாமல் நடப்பது மைனஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இழகிய மனசு மனசு அப்படின்னு இருந்தாலே அதுல உணர்ச்சி மற்றவங்களுக்காக இழகணும் இதெல்லாம் கரெக்ட் ஆனா யாருக்காக எப்போ எவ்வளவு இழகணும் அப்படிங்கறது ஒரு பாயிண்ட் இருக்கு இதை நீங்க மனசுல வச்சுக்கணும் இரண்டாவது வீக்னஸ் உங்களுக்கு என்ன விஷயம் அப்படின்னா ஒரு சோம்பல் ஒரு விதமான எதிர்மறையான எண்ணங்கள் வந்துச்சுன்னா அதுக்குள்ளேயே போயிடுவீங்க அதுல இருந்து வெள்ளவே மாட்டீங்க அது ஒன் ஸ்டாப் ஷாப் மாதிரி உள்ளே போயிடுவீங்க ஒன் வே திருப்பி வரதில்லை யாருமேலயாவது பாசம் வச்சுட்டா அதிகமான பாசம் வைக்கிறது இதெல்லாம் மாத்திக்கணும் மூன்றாவது மைனஸ் மிகப்பெரிய மைனஸ் பண விஷயங்கள்ல நீங்க கண்ணு முன்னு தெரியாம செலவு பண்றதுங்கிறது மிகப்பெரிய மைனஸ் ஏன்னா எப்பவுமே வாழ்க்கையில அடுத்தது என்ன நடக்கும் அப்படின்னு யாருக்குமே தெரியாது இன்னைக்கு நம்ம இருக்கோம் நல்லா இருக்கு நாளைக்கு நமக்கு நல்லா இருக்குமா இல்லையா அப்படிங்கிறது எதுவும் சொல்ல முடியாது நிரந்தரம் இல்லை ஏதாவது ஒரு வகையில பணத்தை சேமிச்சு வைக்கிறதுக்கான வழியை நீங்க பாக்கணும் இந்த பத்தாம் இடத்துல குரு வர்றதுனால பதவிகள் பறிபோகுமான பதவிகள் பறிப்போகாது அதுக்கு இணையான பலன்களை செய்யும் எப்படின்னா கிட்டத்தட்ட நீங்களே ராஜினாமா பண்ற அளவுக்கு உங்க ஆபீஸ்ல உங்களை டார்ச்சர் பண்ணிடுவாங்க மேலதிகாரியோட நீங்க எவ்வளவுதான் ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் என்னதான் ஸ்கில்டு நல்ல திறமை இருந்தாலும் உங்களுடைய மேனேஜர்ஸோட உங்களுக்கு நல் வழி போக்கு இருக்கிறதுங்கிறது கொஞ்சம் கடினமாக இருக்கும் இது எல்லாத்துக்கும் மேல உங்களோட மேனேஜர்ஸோட நல்ல மதிப்பை நீங்க சம்பாதிச்சாலும் கூட இருக்கிறவங்க விட மாட்டாங்க பேக் ஸ்டாபிங் பின்னாடி முதுகுல குத்துறத வேலை செய்யற இடத்துல தொழில்ல செய்வாங்க வியாபாரத்துல செய்வாங்க எதிரிகளை வந்து நீங்க நேருக்கு நேர் சந்தித்து ஜெயிச்சிடலாம் அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க இந்த காலகட்டத்துல இந்த நாற்பத்தஞ்சு நாளும் நீங்க பொறுமையா இருந்து நேரம் வரும்போது தான் எதிரிகளை ஜெயிக்க முடியும் கட்ட கட கடன் போயெல்லாம் பொண்ணும் பண்ணிட முடியாது இதுல ரொம்ப கவனமாக நீங்க இருக்கணும் யார் உங்களை எதிர்த்தாலும் சரி பேசி பேசிதான் கொஞ்ச நாளைக்கு நாளை ஓட்டணும் எதிர்த்து கொஞ்சம் கரடு முரடா பேசினா பிரச்சனைகள் அதிகமாகும் இந்த குரு பகவானோட ஐந்தாம் பார்வை என்பது உங்களோட ரெண்டாம் வீட்டில் வருவதனால இது வரைக்கும் கடன் சுமை பணம் வர்ற வழி தடைபடுது இந்த தடைகள் எல்லாம் விலகும் கடன் சுமையிலேருந்து கண்டிப்பா நீங்க இந்த நாற்பத்தஞ்சு நாளைக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா வெளியில வரதை நல்லா பார்க்க முடியும் அதே மாதிரி குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானமாகவும் ரெண்டாம் வீடு வர்றதுனால நீங்க பேச்சுவார்த்தை மூலிமா குடும்ப பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்க முயற்சி பண்ணலாம் இன்னைக்கு உள்ள காலகட்டத்தில் யாருமே நம்ம பெத்த குழந்தைங்களாம் நம்ம பேச்சை கேட்கறதே கிடையாது இது உங்க வீடு எங்க வீடுன்னுல எல்லார் வீட்லயும் இப்படிதான் ஆனா அபூர்வமான சில நேரங்கள்ல நம்ம பெத்த குழந்தைங்க நம்ம பேச்சு அவங்களே வாலண்டரா வந்து கேட்பாங்க அந்த மாதிரியான காலகட்டம் துலாம் ராசி நேர்களுக்கு வருது அக்டோபர் பதினெட்டுல இருந்து டிசம்பர் மூணுக்குள்ள நீங்க ஏதாவது சொன்னீங்கன்னா உங்க வளர்ந்த பையனும் பொண்ணும் அதை கேட்பாங்க கேட்டு நடந்துக்குவாங்க உங்களுக்கு ரொம்ப முக்கியமான காலகட்டமா இந்த காலகட்டம் பார்க்கப்படுது குடும்பத்துல மிகப்பெரிய அமைதியை பார்க்க முடியும் இந்த காலகட்டத்துல விவாகரத்து வரைக்கும் போன கணவன் மனைவி கூட இந்த காலகட்டத்தில் ஒன்னா சேர்ந்துருவாங்க அவங்களுடைய மனசில் இருக்கிற எல்லா குமுறல்களும் குறைகளும் அதிசயமா அது வந்து தீர்ந்து போகும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய ஏழாம் பார்வை உங்களுடைய நான்காம் வீடு என்று சொல்லக்கூடிய மகர ராசியில் போய் விழுது இதனால என்ன பலன் அப்படின்னு பார்த்தோம்னா முதல்ல உங்களோட அம்மாவோட ஹெல்த்தில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும் இதை தவிர புதுசா ஏதாவது வீடு வாங்கணும் நான் வந்து நிலம் வாங்க போறேன் அப்படின்னா இதுதான் ரைட் டைம் உங்களுக்கு எவ்வளவாவது முயற்சி பண்ணி இந்த நாற்பத்தி அஞ்சு அதை புக்கிங் பண்ணிடலாம் உயர்கல்வி படிக்க போகின்ற அனைத்து துலாம் ராசி நேர்களுக்கும் இந்த காலகட்டங்கள் ஹையர் ஸ்டடிஸுக்கான பெஸ்ட் டைமா பார்க்கப்படுது சரி அம்மாவோட உடல் ஆரோக்கியம் மட்டும்தான் நல்லா ஆகுமா அப்படின்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலும் நல்ல முன்னேற்றங்கள் காணப்படும் அது மட்டும் இல்லாம புதுசாக நான் சொன்னேன் இல்லையா நிலம் வீடு வாங்க சரியான நேரம் வாகனங்கள் கார் அப்கிரேடு பண்ணிக்கணும் டூ வீலர் ஃபோர் வீலர் வாங்கணும் இந்த மாதிரி விஷயங்களும் இப்ப நீங்க தைரியமா இறங்கலாம் எந்த ஒரு கவலையும் தேவையில்ல ஆனா பொதுவா இந்த மாதிரி விஷயங்களை வியாழக்கிழமை பார்த்து நீங்க ஆரம்பிச்சீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் அதே மாதிரி குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை என்பது உங்களுடைய ஆறாம் வீடு என்று சொல்லக்கூடிய ராசியில் விளவுறதுனால துலாம் ராசி என்பர்களுக்கு இந்த சின்ன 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 கடன்லாம் எல்லாம் இருக்கு இல்லையா அதெல்லாம் விலகும் அதே மாதிரி எதிரிகள்னால மிகப்பெரிய அளவுல தொல்லைகள் இருந்துட்டு தான் இருக்குது அந்த எதிரிகள் கொஞ்சம் ஓய்வெடுக்கிறதுக்கு போயிடுவாங்க அதே மாதிரி இன்னொரு விஷயமும் இருக்கு இந்த உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் இந்த உடல் ஆரோக்கியத்துல கூடிய பல பிரச்சனைகள் வந்து சரியாக கூடிய நாட்கள் தான் இந்த அக்டோபர் எயிட்டீன்ல இருந்து டிசம்பர் த்ரீக்குள்ள துலாம் ராசியில யார் யாருக்கு பெரிய பெரிய வியாதிகளோ சின்ன சின்ன வியாதிகளோ இல்ல புதுசா ஏதாவது உடம்புல பிரச்சனை இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் இது விட இன்னொரு முக்கியமான விஷயமும் இருக்கு இந்த ஆரோக்கிய பிரச்சனையை வந்து இதனால் மறைஞ்சு உள்ள இருக்குன்னு வச்சுக்கணும் உடம்புல ஏதோ பிரச்சனை இருக்கு வெளியில தெரில அந்த சிம்டம்ஸ் வெளியில கொண்டு வந்து அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்க வச்சு அது சரியும் பண்ணும் சரி குரு பகவானே எல்லாரும் பார்த்துப்பாரு நாம எதுவும் செய்ய வேணாம்லாம் நினைக்க முடியாது நாமளும் இந்த காலகட்டத்தில் உடற்பயிற்சி மறக்காம செய்யணும் ஒரு வாக்கிங்காவது மினிமம் போகணும் அப்படி பார்க்கும்போது மருத்துவ செலவுகளை கொஞ்சம் கம்மி பண்ண முடியும் இதுல குருவுடைய இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கணும் இப்ப நட்சத்திரங்கள் மூலயமா துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சுவாதி நட்சத்திரக்காரங்க வந்து ராஜயோகத்தை பெறுவாங்க இந்த நாட்கள்ல ராகுடைய பலம் காரணமாகவும் மிகப்பெரிய அளவுல வந்து அவங்களுக்கு அந்த பலம் வந்து பெருசாகும் விசாக நட்சத்திரத்துக்காரங்க மீடியமா இருக்கும் இருக்கும் ஆனா சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு மிகப்பெரிய அளவுல பலம் அதிகமா இப்போ பரிகாரம் துலாம் ராசிக்கு அதிசார குரு பயிற்சியின் மூலியமா ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா துலாம் ராசிக்காரர்களுக்கு முக்கியமான பரிகாரமும் ஒண்ணு இருக்கு ஒவ்வொரு வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்தி சுவாமியை வழிபட்டு கொண்டை கடலை சுண்டல தானமா கொடுக்கறது ஒரு விஷயம் ஆனால் பிராக்டிக்கலான பரிகாரம் அப்படின்னு நம்ம சொல்லணும்னா முக்கியமான துலாம் ராசினியர்கள் உங்களுடைய இஷ்ட தெய்வம் என்ன குலதெய்வம் என்ன அந்த குலதெய்வ வழிபாடு இந்த அதிசார குரு பயிற்சி நற்பலன்களை பல மடங்கு அதிகரிக்கும் வேலை செய்கிற இடம் தொழில் வியாபாரத்தில் மிகப்பெரிய முன்னேற்றங்களை கொண்டு வந்தே தீரும் இதுல சூட்சமம் என்ன தெரியுமா இந்த மொத்த அதிசார குரு பயிற்சி பலன்கள்ல உள்ள மிகப்பெரிய சூட்சமம் என்ன அப்படின்னா துலாம் ராசிக்காரர்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் காலபுருஷனுடைய ஏழாம் வீடு நீங்க உங்க உடம்புல என்ன சக்தி இருக்கோ அதுதான் இந்த பிரபஞ்சம் முழுக்கவும் இருக்கு நீதி நேர்ம தர்மம் இந்த தர்மம் அப்படிங்கிற சக்தி தான் உங்களுடைய உயிர் சக்தியானது இந்த தர்மத்தை வந்து ஆண்டவனே சொல்லக்கூடிய விஷயம் என்னை விட தர்மம் மேல அப்படின்னு கிருஷ்ண பரமாத்மா பகவத்கீதையில அர்ஜுனனுக்கு வந்து அருள் பண்ணும்போது கர்ணனுக்கு விஸ்வரூப தரிசனம் காமிக்கும்போது சொல்றாரு என்ன நீ மதிக்காத என்ன நீ வந்து வேண்ட வேண்டியது கும்பிட வேண்டியதுல ஆனா தர்மம் எனக்கும் மேலானது நானே வணங்கக்கூடியது அந்த தர்மத்துக்கு நானே கட்டுப்பட்டவன் அந்த தர்மத்தை நீ பின்பற்றினா போறோம் அந்த தர்மத்தை இரத்த நாணங்கள்ல உள்ள இந்த துலாம் ராசினியர்கள் முக்கியமா செய்ய வேண்டியது ஒரே விஷயம்தான் என்னன்னா பிராக்டிக்கலா நீங்க எத்தனை துன்பங்கள் பட்டாலும் மற்றவங்களுக்கு நல்லது நினைக்கணும் அப்படிங்கறதுலாம் ஒரு பக்கம் இருக்க இந்த பணத்தை கையாள் விஷயம்தான் உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல எதிரியா இருக்கு இந்த பணத்தை எப்படி கையாளணும் மனிதர்களை எப்படி கையாளணும் இது ரெண்டும் ஒரு வித்த உங்களுடைய உடம்பு என்ன ஆசைப்படுதோ அது இந்த பிரபஞ்சம் செய்யும் உங்களுடைய மனம் என்ன ஆசைப்படுதோ இந்த பிண்டம் இது ஆசைப்படுறத இந்த அண்டம் பஞ்சபூதங்கள் அங்கேயும் இருக்கு இங்கேயும் இருக்கு இது செய்யும் இதை மனசுல வச்சுக்கிட்டு தினமும் ஒரு மணி நேரமாவது மனசை ஊற்றி தியானம் பண்றது இந்த மொபைல் போன் எல்லாம் தூக்கி எரிஞ்சுட்டு இன்டர்நெட் எல்லாம் கம்னாவது உட்காருங்க எதையுமே அந்த மாதிரி இருக்க இருக்க உங்களுக்கு அதீத குரு பகவானுடைய சக்தி வந்து கிடைக்கும் இத எல்லவும் சந்தேகம் இல்லை அதை தவிர குரு பகவானுடைய காயத்ரி மந்திரம் ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹி கிரிணி ஹஸ்தாய தீமஹி குரு இந்த மறக்காம டெய்லி பதனும் சொல்லணும் துலாம் ராசினியர்களுக்கு இன்னொரு விஷயம் இருக்கு என்னன்னா இந்த குரு பயிற்சி பலன்கள் எல்லாமே நம்ம வந்து பொதுவான பலனா சொல்றோம் பொதுவான பலன்களை இவ்வளவு சொல்ல முடியும் அப்படின்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகம் கீழே கொடுக்கல வாட்ஸ்அப் நம்பர் எங்களை தொடர்பு கொண்டு பேசினீங்கன்னா துல்லியமான உங்களுக்கான பலன்களை சொல்ல முடியும் என்று கூறி மறுபடியும் உங்களை சந்திக்கிறோம் உங்களை வெல்ல யாராலும் முடியாது நீங்கள் கண்டிப்பாக ஜெயிப்பீங்க வெற்றி உங்களுக்கு என்று கூறி அடுத்து மறுபடி உங்களை எல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடை வருவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுறை